வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது கும் இருட்டில் நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம்? இருட்டிலே இருக்கணும்னு நினைக்க மாட்டோம். தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னா அதை நோக்கி வேகமாக போகிறதுக்கு நம்ம போக பார்ப்போம், சரிங்களா? அப்படி தான் எனக்கு தெரிஞ்சது நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன், சரிங்களா? இப்போ கப்பலில் வந்து கடல் யாத்திரை போயிட்டு மீன் பிடிக்க போகிறாங்க, இல்லை கடல் யாத்திரைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து கலங்கரை விளக்கம்னா அந்த வெளிச்சத்தை பார்த்து நோக்கி வருவாங்க. இப்போ நிறைய சயின்ஸ் வளர்ந்ததுனால நிறைய அதாவது திசைமானிகள் வச்சு வராங்க. அதுக்கு முன்னாடிலாம் அந்த கலங்கரை விளக்கம் தான் அவங்களுக்கு இதுவாக இருந்தது. அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஏசப்பா பிறக்கிறதுக்கு 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரிங்களா? அதாவது 8ஆம் நூற்றாண்டில் ஏசாயா என்ற தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாரு, இது மாதிரி நம்மளுக்கு ஒரு இஸ்ரவேல் ஜனங்கள் அசிரியா கிட்ட ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்கிறாரு, நமக்கு ஒரு குமாரன் பிறப்பாருன்னு சொல்லிட்டு ஏசாயா 9:2, சரியா? நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, வல்லமையுள்ள தேவன், சமாதான பிரபு எனப்படும், சரிங்களா? அவருடைய நாமம். இப்போ வந்து ஒருத்தரை வந்து சொல்லும் போது அவங்களோட குணாதிசயங்களை சொல்லி சிலருடைய பேரை ரிஜிஸ்டர் ஆகாமல் அவங்களுடைய குணாதிசயங்கள் ரிஜிஸ்டர் ஆகும், சரிங்களா? இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ பிள்ளைங்களை அம்மாவா அப்பாவை பற்றி கேட்டால் ஒரு சில பிள்ளைங்க எங்கள் அம்மாவா எங்கள் அப்பாவானுங்க நல்லா அவங்கக்கிட்ட நல்ல அனுபவங்களை பெற்றவங்க, எங்கள் அம்மா தெரியுமா, எங்கள் அப்பா தெரியுமா, இவ்வளோ பெரியவங்க, இப்படி இருப்பாங்க, அப்படி அழகாக இருப்பாங்க சொல்லிட்டு அவங்களுடைய இதை வந்து அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால், சரிங்களா? அந்த மாதிரி தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய குணாதிசயங்கள் வந்து நாமங்களால் அழைக்கிறோம். அது நான் உணர்ந்தது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவரை நான் ருசிச்சதுனால அதை வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? இதில் நல்லா கற்று தேர்ந்தவங்க இருந்தால் இதில் சரியான விளக்கங்களும் கொடுக்கலாம். நான் அறிஞ்ச விதத்தை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன் நான், சரிங்களா? இது வந்து தேவனுடைய நாமங்களை வந்து இன்றைக்கி சொல்லியிருக்கேன். அவர் வந்து கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்பு பிறந்த தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தன், இருக்கிறவராகவே இருக்கிறவர், சரிங்களா? நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருக்கிற தேவன், சரிங்களா? அவர் நம்மை கைவிடுவதும் இல்லை, விட்டு விலகுவதும் இல்லை. என்னால் நம்மோடு கூட இருக்கிறார். எப்படி இருப்பார்? எல்லாரும் கூட இருப்பாரா என்பது நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் அதிகமாக ஆண்டவரை பற்றி வெளிப்படுத்த அது ஏதுவான காரியங்களாக இருக்கும். ஆமென்.